Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Shihan Hussaini 1986வது வருடம் வெளியான புன்னகை மன்னன் படம் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானாரு. ரஜினி, விஜய் அப்படின்னு முன்னணி கதாநாயகர்கள் கூட சின்ன சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. மதுரையை சேர்ந்த இவர் கராத்தே மாஸ்டர். சினிமாவை தாண்டி வித்தை பயிற்சியாளராகவும் இருந்த இவரை 400க்கும் மேற்பட்ட தொடர்பான பயிற்சிகளையும் கொடுத்துட்டு இருக்காரு. தெலுங்கு சினிமாவுடைய பவர் ஸ்டாரும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணும் இவருடைய மாணவர்களா இருந்திருக்காங்க. ஹுசைனி சமீபத்துல வெளியிட்ட வீடியோ எல்லாரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குச்சு. அந்த வீடியோல இன்னும் சில நாட்கள் தான் உயிரோட இருப்பேன் அப்படின்னும், தனக்கு ரத்த புற்றுநோய் ஏற்பட்டிருக்கதாகவும், தினசரி 2 யூனிட் ரத்தம் ஏற்றப்பட்டு இருக்கு, மருத்துவர்கள் தன்னை கைவிட்டு இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இது பத்தி ஹுசைனி தன்னோட சோசியல் மீடியா பேஜ்ல வெளியிட்டிருக்கிறதுல, மருத்துவம் உடற்கூறியல் ஆராய்ச்சிக்காக என்னுடைய உடம்பை தானம் பண்றேன். நான் இறந்த 3 நாட்களுக்கு அப்புறமா ஸ்ரீ ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் பல்கலைக்கழகத்துக்கு என் உடலை தானம் செய்ய விரும்புறேன். இந்த கல்லூரியுடைய நிர்வாக ஸ்ரீ ராமசாமி உடையார் என்னுடைய இந்திய கராத்தே சங்கத்துடைய தலைவராக இருந்தவர். என்னுடைய இதயத்தை மட்டும் பாதுகாப்பா கராத்தே மற்றும் விவிலியத்தை மாணவர்கள் கிட்ட ஒப்படைக்குமாறு கேட்டிருக்கேன். இதை படிக்கக்கூடிய கல்லூரியின் அதிகாரிகள் உடனே வந்து என்னுடைய அதிகாரப்பூர்வ ஒப்புதலையும் கையெழுத்தையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். தெலுங்கு நடிகர் பவன் கல்யாண் தளபதி விஜய் என்னை வந்து சந்தித்துட்டு போகணும் அப்படின்னு அவர் கோரிக்கை வச்சிருக்காரு. கராத்தே ஹுசைனுடைய உடல்நிலை பத்தி தெரிஞ்ச திரைத்துறையினர், அரசியல் தலைவர்கள் நேர்ல போய் சந்திச்சுட்டு இருக்காங்க. இவர் தனக்கு உதவ கோரி கோரிக்கை விடுத்த நிலையில் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய நிதியிலிருந்து 5 லட்சம் வழங்க துணை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.